சரிவர வேலை இல்லாத நண்பர்களும் தாராளமாக வேலை தேடலாம். நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம் இது. அதே போல் இந்த உடல்நிலையில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போது ஹெல்த் வைஸ் இஷ்யூஸ் இருக்கவங்க இப்போ போயிட்டு மருத்துவம் பாருங்கள். சித்திரை மாதம் ஓரளவுக்கு ஆரோக்கியம் குணமாயிரும். ஒரு சிலருக்கு இயல்பாகவே அந்த நோயின் வீரியங்கள் குறைஞ்சிரும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இப்போது இது ரெண்டுத்துக்குமே உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடமோ மற்றும் பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும் சரி, ஆரோக்கியம் மேம்படுறதும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். சரிங்களா? வெளியூர் பயணங்கள் செய்வதற்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறது, நான் சொல்கிறது வேலைக்காக கிடையாது, ஒரு டூர் மாதிரி போகிறது, ஒரு சுற்றுலாவாக போகிறது, அல்லது சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒரு லாங் டைம் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் போயிட்டு தங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் மூணாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். அது ஒரு சிறப்பான அமைப்பை தரும். விரய செலவுகள் அதிகமாக நடைபெறும். வீண் விரயங்களை குறைச்சிக்கிடணும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது சற்று அலைச்சல்களை ஏற்படுத்தி அதன் பிறகு உங்களுக்கு நன்மைகளை தரும் என்பதனால் எந்த ஒரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு இறங்காமல் ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுவது சாலச் சிறந்தது என்பதனை மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் மேன்மைகளை வழங்க வல்ல அதி அற்புதமான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சித்திரை மாதத்திற்கான பலாபலன்கள். சித்திரை மாதம்ங்கிறதே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தின் நாயகன் உயிர்களெல்லாம் உயிர்ப்பு தன்மையோடு இருப்பதற்கான காரண கிரகம் ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலு பெறுகின்ற காலகட்டம். உச்ச வலு பெறுவார். ஆமாங்க, மேஷ ராசியில் முப்பதிலிருந்து முப்பத்தி ஒரு நாட்கள் உச்ச வலு பெற்று நகருவார். இதுதான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சித்திரை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம்ங்க. அதற்கு மேலே அதற்கு பெரிதாக பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். ஏன்னா கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பலனையும் கோச்சாரம் உருவாக்காது அல்லது அழிக்காது அல்லது தடை செய்யாது. அப்போ என்னங்க பண்ணும் கோச்சாரம்? ஜாதகப்படி நடக்கின்ற பலன்களின் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதானே தவிர பலன்கள் உருவாவதை தடுக்காது, இல்லாததை இருப்பதை அழிக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இதோடைய பலம் அதிகபட்சம் அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே இதுக்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பலன்களை உள்ளே சொல்லும் போதும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. இந்த பலன்னு சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு நான் ஒரு ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் அது பத்து சதமானத்திற்கு மேலே நல்லா பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் சித்திரை மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். சித்திரை மாதத்தை பொறுத்த மட்டிலும் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று நிற்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த சித்திரை மாதம். ஏன்னா ஜோதிடத்தின் நாயகன் உச்ச வலு பெறுகின்றது ஒரு அற்புதமான அமைப்பு. சரிங்களா? இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த மட்டிலும் மேசராசி நேயர்களுக்கு வேலை கிடைக்கும். சரிவர வேலை இல்லாத நண்பர்களும் தாராளமாக வேலை தேடலாம். நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம் இது. அதே போல் இந்த உடல்நிலையில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள்லாம் கட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போது ஹெல்த் வைஸ் இஷ்யூஸ் இருக்கவங்க இப்போ போயிட்டு மருத்துவம் பாருங்கள். சித்திரை மாதம் ஓரளவுக்கு ஆரோக்கியம் குணமாயிரும். ஒரு சிலருக்கு இயல்பாகவே அந்த நோயின் வீரியங்கள் குறைஞ்சிரும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இப்போது இது ரெண்டுத்துக்குமே உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடமோ மற்றும் பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதும் சரி, ஆரோக்கியம் மேம்படுறதும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக இந்த பேங்க் லோன்ஸ்லாம் நிறைய பேர் வந்து ப்ராசஸ் பண்ணுவீங்க. வீடு கட்டணும், தொழில் பண்ணணும், பிள்ளை கல்யாணம் முடிக்கணும், நீங்கள் எதற்காக வேண்டுமானாலும் செஞ்சுக்கிடுங்கங்க. அந்த வங்கி கடன்களை ஏற்படுத்துவதற்கு அல்லது அதற்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியில் வட்டிக்கெல்லாம் கடன் யாரேனும் முயற்சி பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கும் அந்த கடன் விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை தான் உண்டுங்க. சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் ஆறாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் கடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது உறுதி பெறும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செய்வதற்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறது, நான் சொல்கிறது வேலைக்காக கிடையாது, ஒரு டூர் மாதிரி போகிறது, ஒரு சுற்றுலாவாக போகிறது, அல்லது சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஒரு லாங் டைம் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் போயிட்டு தங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. தாராளமாக முயற்சிக்கலாம். உங்கள் ஜாதகப்படியும் மூணாம் இடமோ பனிரெண்டாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். அது ஒரு சிறப்பான அமைப்பை தரும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிறைய சுப விரயங்களை ஏற்படுத்தும் இந்த மாதம். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி ரெண்டு வாரம் பாருங்கள், கையில இருந்த நிறைய சுப செலவுகள் குடும்பத்திற்காக, குடும்ப முன்னேற்றத்திற்காக, குடும்ப சுப செவ சுப விஷயங்களுக்காகன்னு சொல்லி அநேக விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. ஆக தொட்ட விஷயங்கள் அனைத்தும் செலவுகளை தரும், ஆனாலும் சுப செலவுகளை தரும். அது ஒரு விதத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு அமைப்பு. அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுமானால் அந்த செலவுகள் நல்ல ஒரு ஃப்ளோ அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம கட்டுக்குள்ளே பண்ணிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருமானம் ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும். கையில் வருமானம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சொந்த மண்ணை விட்டு, பூர்வீகத்தை விட்டு வெளி இடங்களில் இருக்கிறவங்களுக்கு, வெளியில் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு, வெளியில் குடியேறி இருப்பவர்களுக்கு ஓரளவு வருமான ஓட்டம் நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து என்ன வருமானம் ஈட்டினாலும் அதுக்கு நிகரான செலவு இருக்கும் சித்திரை மாதத்தை பொறுத்த மட்டிலும். ஆக மேச ராசி அன்பர்களிடம் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் நீங்கள் என்ன செய்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாக அமைவதனால் ஒரு நல்ல ஏற்றமான நல்ல செலவுகளை செய்து கொள்வது சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆனால் செலவுகளுக்கு நிகரான வருமானத்தையும் அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இன்கமும் கிடச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் யாரேனும் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அதி அற்புதமான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே சொன்ன மாதிரி விரய செலவுகள் அதிகமாக நடைபெறும், வீண் விரயங்களை குறைச்சிக்கிடணும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது சற்று அலைச்சல்களை ஏற்படுத்தி அதன் பிறகு உங்களுக்கு நன்மைகளை தரும் என்பதனால் எந்த ஒரு விஷயத்தையும் டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு இறங்காமல் ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுவது சாலச் சிறந்தது என்பதனை மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் மேன்மைகளை வழங்க வல்ல அதி அற்புதமான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் பொருட்களை சுப பொருட்களாக வாங்கி வைத்துக் கொள்வதும் செலவுகளை சுப செலவுகளாக வாங்கி மாற்றி வைத்துக் கொள்வதும் சிறப்பை தரும். தெய்வ வழிபாடுகளில் லக்ஷ்மி தாயார் வழிபாடு தலை சிறந்த வழிபாடாக அமைகின்றது. நன்றி, வணக்கம்.